Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி மதியம் இரண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதாவது ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து சேர்ந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நாளாக இருக்கிறது. இது போக இன்றைய தினம் சர்வ ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதுவும் சர்வ இந்திரா ஏகாதசிங்கிறா, சர்வேந்திர ஏகாதசின்னு சொல்லுவா இந்த நாளை. இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லணும். நமக்கு புரட்டாசி மாசம்னாலே பெருமாள் ஞாபகத்துக்கு வந்துடும். அதிலும் சனிக்கிழமை நாள் இந்த ஏகாதசி திதியும் ஒன்றாக இணைவதால் இந்த கிடைத்தற்கரிய நாளிலே எல்லோரும் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய அனைத்து பலன்களையும் பெற்று வளமோடு வாழ வேண்டியது. சென்னை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் மூன்று மணி பதினான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை மூன்று மணி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஒன்பது மணி முதல் பகல் பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதனை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிரகங்களும் மூலிகைகளும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது மருத்துவ குணத்தினை தரக்கூடிய மூலிகைகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதற்கும் இந்த கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம், நோய் தீர்க்கின்ற மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். அந்த மூலிகைகள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ஏதோ பேர் தெரியாத மூலிகை சார் இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட, நமக்கு பிரதானமாக ஒரு இரண்டு மூலிகைகளை பற்றி மட்டும் இன்றைய தினத்திலே பார்ப்போம். மற்றவற்றை நம்ம வரும் வாரங்களிலே பார்க்கலாம். முதல்ல இப்ப என்ன பார்க்க போறோம் சொன்னா, நம்ம எல்லோருக்குமே தெரிந்த இந்த அருகம்புல்லை பற்றியும் இந்த துளசியை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஏன் சார் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த அருகம்புல் என்பது அப்படிங்கிறது ராகுவினுடைய சமித்தாகவே பார்க்கப்படுகிறது. ராகு என்கின்ற கிரகம்தான் பெரும்பாலும் நோயினை தருகிறது. அதாவது நமக்கு ஏதோ ஒரு பாக்டீரியா அப்படிங்கிறது ஒன்று அஃபெக்ட் ஆகுதுன்னு சொன்னாதானே, ஏதோ ஒரு நோய் தொற்று கிருமி அப்படிங்கிறது நம்முடைய உடம்பிலே வந்து சேர்ந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா நோய்ங்கிறது வந்துடுறது இல்லையா. அதனை நீக்குகின்ற குணத்தினை யார் தருவான்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த கிரகமானது நோயினை தருகிறதோ அந்த கிரகத்தால் மட்டும்தான் அந்த நோயிலிருந்தும் உங்களை விடுவிக்க முடியும். மற்ற கிரகங்களால் அந்த நோயிலிருந்து உங்களுக்கு தீர்வு என்பது கிடைக்காது. இதைத்தானே நம்ம வந்து மெடிசின்ல பார்த்தோம்னா, சயின்ஸ்ல பார்த்தோம்னா, எந்த கிருமி வந்து நம்மளை தாக்கி இருக்கோ அதே கிருமியை அழித்து அதிலிருந்து பெறப்பட்ட எதிர் உயிரின்னு சொல்லுவா, ஆன்டிபயாட்டிக்னு சொல்றா இல்லையா. இந்த ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எங்கிருந்து தயாரிப்பார்கள்? எந்த பாக்டீரியாவானது நோயினை தருகிறதோ அதே பாக்டீரியாவிலிருந்து தான் அதற்கான எதிர் மருந்தினையும் கண்டுபிடிப்பார்கள் அல்லவா. அப்படித்தான் இந்த ராகுவினுடைய சமித்தாக இந்த அருகம்புல் என்பது பார்க்கப்படுவதால் இந்த அருகம்புல் ஜூஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த அருகம்புல் ஜூஸினை மாதம் ஒரு முறையாவது எல்லோருமே பருக வேண்டியது. உடம்பு நல்லா இருந்தா கூட மாசத்துக்கு ஒரு தடவை அருகம்புல் ஜூஸ் நம்ம அப்படி குடிச்சிட்டு வந்தோம்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய கடைகள்லாம் கூட அருகம்புல் ஜூஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கா. அதனை நாம் நகைச்சுவையாக பார்க்காமல், ஒரு நகைப்பாக பார்க்காமல் அதனை வாங்கி பருக வேண்டியது. இது நம்முடைய வயிறினை சுத்தம் பண்ணுங்கிறா. ஒருத்தருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாலே அவருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா ஆறுல ராகுங்கிறது போய் உட்கார்ந்திருக்கும், அல்லது ஆறாம் பாவம் என்பது விழுந்த புள்ளியானது அந்த ராகுவினுடைய நட்சத்திர காலிலே இருக்கும். இந்த ராகுவினுடைய தாக்கத்தினால்தான் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் என்பதே வருகிறது. இது போக நிறைய நோய்களுக்கு ராகு காரணியாக இருக்கிறார். ராகுவினால் உண்டாகக்கூடிய நோய்கள், அதாவது இந்த சரும நோயெல்லாம் கூட சொல்றோம் தெரியுமா, இதற்கு கூட இந்த அருகம்புல் என்பது மிகப்பெரிய தீர்வினை தருகிறது. அதே மாதிரிதான் நம்ம துளசி அப்படின்னு எடுத்துட்டா கூட அதுவும் ஒரு மிகச்சிறந்த மூலிகை அப்படின்னே சொல்றார். இந்த துளசி அப்படிங்கிறத நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம். அதாவது புதன் என்கின்ற அந்த கிரகத்தினுடைய பலத்தினை பெற்றது துளசின்னு சொல்றார். இந்த துளசியினை தினந்தோறும் ரெண்டே ரெண்டு இலையை சாப்பிட்டுட்டு வர்றது மூலமா கூட நம்முடைய நரம்பு மண்டலம் என்பது வலுப்பெறும். நரம்பு மண்டலம் வலுப்பெற்றாலே, அந்த நர்வஸ் சிஸ்டம்ங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்தாலே மூளை என்பது மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றும். அதான் புதனையே புத்திகாரக்கன்னு சொல்லியிருப்பா. அந்த புதன் பலமிழந்து போனால் புத்தி என்பது வேலை செய்யாது. அந்த புதனுடைய அனுகிரகம் வேணும்னு சொன்னா இந்த துளசியினையும் சாப்பிட்டு விட்டு வர வேண்டும். இப்படி இந்த இரண்டுமே நமக்கு எளிதிலே கிடைப்பதால் நமக்கு அதற்குரிய மகத்துவம் என்பது தெரியாமல் போகிறது. இப்ப அப்படியே இதை ஆன்மீகத்தோட தொடர்பு படுத்தி பாருங்களேன். அருகம்புல்ங்கிறது விநாயக பெருமானுக்கும் அந்த துளசி என்பதனை பெருமாளுக்கும் வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இப்ப அந்த விநாயக பெருமானுடைய திருவுருவத்தை போய் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும். விநாயக பெருமானுடைய அந்த இடுப்பிலே பார்த்தோம்னா ஒரு பாம்புன்னு அப்படியே முடிச்சு போட்டு வச்சிருப்பா. அந்த விநாயக பெருமானுடைய அந்த நாமாவளியில உள்ள ஒரு அர்ச்சனைங்களை பார்த்தோம்னா கூட வரும், ஒரு மந்திரமானது வரும். நாகராஜ யக்ஞோபவீதகராய நமகான்னே சொல்லுவா. அந்த நாகராஜனையே அந்த யக்ஞோபவீதமாக அணிந்திருப்பவரே அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இந்த நாகராஜன் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த ராகுங்கிற மாதிரி எடுத்திருக்கலாம். அந்த ராகுவிற்குரிய பிரீத்தியாகவே அந்த அருகம்பில்லை விநாயக பெருமான் மேல் சாற்றுகிறார்கள். அதே விநாயக பெருமானுக்கு பார்த்தோம்னா பரிகாரத்திற்கு மட்டும்தான் துளசியினை சாற்றுவார்கள், அல்லது விநாயக சதுர்த்தி நாளில் மட்டும்தான் துளசியினை சாற்றுவார்கள். இந்த துளசியை கொண்டு வந்து விநாயக பெருமானுக்கு சாற்றுவதே இல்லை. இந்த அருகம்பில்லையும் இந்த துளசியையும் ஒரே நேரத்திலே ஒன்றாக வைத்திருப்பதில்லை. இதற்கான காரணம் என்ன என்பதை நாம் அடுத்த வாரத்திலே பார்க்கலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.